MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். அக்டோபர் 1, 2024 நடிப்புக்கு இலக்கணம் வகுத்த முத்தமிழ் நாயகர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் பிறந்த நாள் சிறப்பு பதிவாக காஞ்சி பெரியவாள் போற்றிய சிவாஜி சுவாரஸ்ய அரிய சிறப்பு தகவல்கள் பற்றி இப்போது பார்க்கலாம். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் எழுதிய எனது சுயசரிதை புத்தகத்தில் காஞ்சி பெரியவாளுடனான சுவாரஸ்ய அனுபவம் பற்றி அவரே கூறுகிறார். கேட்கலாமா நேயர்களே? எனக்கு காஞ்சி மகா பெரியவா மீது மதிப்பு பக்தியும் உண்டு. அதற்கு ஒரு காரணம் உண்டு. அது ஒரு முக்கியமான சம்பவம். ஒரு நாள் காஞ்சி முனிவர் அவர்கள் என்னை கூப்பிட்டு அனுப்பியதாக சங்கர மடத்தில் இருந்து செய்தி வந்தது. அவர் மயிலாப்பூரில் உள்ள ஒரு மடத்தில் தங்கியிருந்தார். அந்த மடம் கற்பகாம்பாள் கல்யாண மண்டபத்திற்கு பக்கத்தில் தான் இருக்கிறது என்று நினைக்கிறேன். நான், எனது தாயார், எனது தந்தையார், எனது மனைவி 4 பேரும் சென்றோம். சென்றவுடன் எங்களை உள்ளே ஒரு அறையில் உட்கார வைத்தார்கள். நாங்கள் ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்திருந்தோம். காஞ்சி முனிவர் அங்கே மக்களுக்கு உபன்யாசம் செய்து கொண்டிருந்தார். அப்போது திடீரென லைட்டெல்லாம் அணைந்து விட்டது. பெரியவா கையில் ஒரு சிறிய குத்து விளக்கை எடுத்துக்கொண்டு மெதுவாக பார்த்து கொண்டே வந்தார். மெல்ல கீழே உட்கார்ந்து கையை புருவத்தின் மேல் வைத்து எங்களை பார்த்தார். என்னை பார்த்தார்.
நீதானே சிவாஜி கணேசன்
என்றார். ஆமாங்கய்யா, நான் தான் என்று காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினேன். என் மனைவியும் பெற்றோர்களும் அவரை வணங்கினார்கள். அப்போது அவர்,
உங்களை பார்த்ததில் மிகவும் சந்தோஷம். திருப்பதி சென்றிருந்தேன். அங்கு ஒரு யானை எனக்கு மாலை போட்டது. யானை நன்றாக இருக்கிறதே, யாருடையது என்றேன். சிவாஜி கொடுத்தது என்றார்கள். திருச்சி சென்றிருந்தேன். அங்கு திருவானைக்கா கோவிலுக்கு போனேன். அங்கும் யானை மாலை போட்டது. யானை அழகாக இருக்கிறது, யானை யாருடையது என்றேன். சிவாஜி கணேசன் கொடுத்தது என்றார்கள். தஞ்சை புன்னைநல்லூர் மாரியம்மன் கோவில் சென்றிருந்தேன். அங்கேயும் கூட ஒரு யானையை விட்டு மாலை போடச் சொன்னார்கள். இது யாருடையது என்றேன். சிவாஜி கணேசன் கொடுத்தது என்றார்கள். நாட்டில் பணக்காரர்கள் பல பேர் இருக்கிறார்கள். அவர்கள் பப்ளிசிட்டிக்காக சில சமயம் கோயில்களுக்கு பணம்தான் நன்கொடையாக கொடுப்பார்கள். ஆனால் யானை கொடுப்பதற்கு பெரிய மனசு வேண்டும். அந்த மனசு கணேசா உனக்கு இருக்கிறது. ஆகையால் உன்னை பெற்றவர்கள் பாக்கியசாலிகள். அவர்களுக்காக நான் பகவானை, சிவபெருமானை பிரார்த்தனை செய்கிறேன்
என்று கூறிவிட்டு எழுந்து சென்று விட்டார். அப்போது என் மனம் எப்படி இருந்திருக்கும்? எத்தனை அனுக்கிரகம் பார்த்தீர்களா?
ஒருவேளை இந்த சம்பவம் என் மனதில் ஆழமாக பதிந்ததனால்தான் திருவருட்செல்வன் திரைப்படத்தில் மகா பெரியவாளை நான் கூர்ந்து கவனித்ததனால்தான் அப்பர் பெருமானாக அப்படியே பிரதிபலிக்க முடிந்தது. நன்றி நேயர்களே, பிடித்திருந்தது தானே லைக்கிட்டு ஷேர் செய்து கமெண்ட் இடுங்கள். அடுத்த சுவாரஸ்ய பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மதுரை முருகேசன், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.